சிக்கியது ஈரானை தாக்கச் சென்ற அமெரிக்க கப்பல், வழியில் தடுத்து நிறுத்திய மூன்று இஸ்லாமிய நாடுகள். தெஹ்ரானில் நிலவும் உறுதியற்ற தன்மைக்கும் மத்தியில் அமெரிக்கா ஈரானை தாக்க முழு சந்திரமுகமாக தயாராகியுள்ளது. இதற்காக அமெரிக்கா தனது யுஎஸ்எஸ் அபிரகாம் லிங்கன் கப்பலை மத்திய கிழக்கு நாடான ஈரானுக்கு அனுப்பியுள்ளது. இது ஒரு நடமாடும் ராணுவ தளமாக கருதப்படுகிறது. ஆனாலும் ஆபிரகாம் லிங்கன் பாரசீக வளைகுடாவை அடைய முடியவில்லை. இது மூன்று ஈரானிய பினாமி அமைப்புகளின் செயல்பாட்டின் காரணமாக அரபிக் கடலில் ஓமனுக்கு அருகில் இருக்கிறது. இது போர் ஏற்பட்டால் ஈரானுக்கு மூன்று மத்திய கிழக்கு நாடுகளிலிருந்து நேரடி ஆதரவை பெற அனுமதிக்கும். இந்த மூன்று நாடுகள் ஈராக், லெபனான் மற்றும் ஏமன். ஈரானை பொறுத்தவரை மத்திய கிழக்கு வரைபடத்தில் மூன்று நாடுகளும் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஈரானில் உள்ள கமேனி அரசாங்கத்தை சீர்குலைப்பதில் அமெரிக்கா நீண்ட காலமாக ஈடுபட்டுள்ளது. இருப்பினும் அதன் நடவடிக்கை ஒவ்வொரு முறையும் தோல்வியடைந்துள்ளது. இந்த முறை ஈரானை சுற்றி வளைக்க அமெரிக்கா யுஎஸ்எஸ் ஆபிரகாம் லிங்கனை மத்திய கிழக்கிற்கு அனுப்பியுள்ளது. பிரிட்டன் தனது டைபூனை பாரசீக வளைகுடாவில் நிறுத்தியுள்ளது. போரில் இஸ்ரேலிடமிருந்து அமெரிக்கா உதவி பெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்க உளவுத்துறை நிறுவனம் ஈரான் குறித்த அறிக்கையை அரசாங்கத்திற்கு சமர்ப்பித்துள்ளது. இந்த அறிக்கை ஈரானிய அரசாங்கத்தை பலவீனமானதாக கூறுகிறது. ஈரான் ஒரு சமரசத்தை எட்ட விரும்புவதாக ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கூறுகிறார். நாங்கள் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம் என்கிறார். போருக்கு பதிலளிக்கும் விதமாக ஈரான் தனது புரட்சிகர காவல்படை வீரர்களை ஹார்முஸ் ஜலசந்தி, பாரசீக வளைகுடாவிலும் நிறுத்தியுள்ளது. இந்த மூன்று நாடுகளுக்கும் ஈரான் எப்படி ஆதரவை பெறும்? ஏமன் ஈரானின் பினாமி. ஹூத்திகள் போர் வெடித்தால் செங்கடலில் உள்ள அமெரிக்க கப்பலை தாக்குவார்கள் என்று வெளிப்படையாக கூறியுள்ளனர். கவுத்தி கிளர்ச்சியாளர்கள் தலைநகர் சனாவை கட்டுப்படுத்துகின்றனர். கவுத்திகள் தாக்குதலில் பயன்படுத்தக்கூடிய ஈரானிய ஆயுதங்களை வைத்திருக்கிறார்கள். செங்கடலில் ஏற்படும் மோதல் வளைகுடா நாடுகளான வர்த்தகத்தை நேரடியாக பாதிக்கக்கூடும். லெபனான் ஹெஸ்பொல்லா தலைவர் நைம் கசீம் ஒரு அறிக்கையில் ஈரான் தாக்கப்பட்டால் அவர்கள் நடுநிலையாக இருக்க முடியாது என்று கூறினார். லெபனானில் ஏற்படும் எந்தவொரு குழப்பமும் இஸ்ரேலை நேரடியாக பாதிக்கும். இது ஈரானுக்கு நன்மை பயக்கும். ஈராக் ஈரானின் பினாமி. கட்டாய்ப் ஈரானை வெளிப்படையாக ஆதரிக்கிறது. கட்டாய்ப்பில் ஏழாயிரம் போராளிகள் உள்ளார்கள். ஈராக்கிய அரசாங்கமும் ஈரானை ஆதரிக்கிறது. எனவே அமெரிக்கா ஈராக் வழியாக ஈரானை எளிதில் தாக்க முடியாது.